கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது என்று சங்கீதம் 29:4 வாசிக்கிறோம். தெற்கு பசிபிக் கடலில் உள்ள சாலமோன் தீவுகளில் வாழும் பழங்குடியின மக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவர்களால் ஒரு பெரிய மரத்தை வெட்டி வீழ்த்த முடியாவிட்டால் சூரியன் உதிக்கும் முன்னர் அந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டு கத்துவார்களாம். 30 நாள் அப்படி கத்துவார்களாம். அப்படி கத்தும்போது அந்த மரம் அப்படியே செத்து போய் விழுந்து விடுமாம். நாமும் கூட நம் பிள்ளைகளை அதட்டுகிறோம். குடும்பத்திலே வேலை செய்கிற இடங்களிலே சத்தம் போட்டு அதட்டுகிறோம், திட்டுகிறோம். மனிதனுடைய சத்தம் மற்றவர்களை செயலிழக்க செய்யும் வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய சத்தம் மற்ற காரியங்களை உருவாக்குகிறதாக, வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை மாற்றத்தக்கதாக இருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தருடைய சத்தம் செங்கடலை பிளக்கத்தக்க வல்லமையுள்ளது என்று சங்கீதம் 106:9 வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் காற்றையும் கடலையும் அதட்டி அமர செய்கிறதாய் இருக்கிறது என்று மத்தேயு 8:26 வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் பிசாசின் வல்லமைகளை முறியடிக்கிறதாய் இருக்கிறது என்று மத்தேயு 17:18 வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தடைகளை உடைத்து வழிகளை உருவாக்கி புயல் போன்ற பிரச்சனைகளை மாற்றி அமைதல் உண்டாக்குகிறதாய் இருக்கிறது. சத்துருவின் எந்த வல்லமையும் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்திற்கு முன் நிற்க முடியாது. கர்த்தருடைய சத்தம் நம் வாழ்வில் புதிய பாதைகளை உண்டாக்கும். ஆமேன். அல்லேலூயா.